سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும் என்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், பெருமை அடிக்க வேண்டாம். புரிஞ்சா? பெருமை இல்லாமல் அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு வாழ்வது என்பது நற்பண்பு. பெருமை அடிப்பது என்பது கெட்ட குணம். நம்ம மார்க்கத்தில் வந்து தன்னடக்கத்தோடு வாழ சொல்லுகிறதே தவிர நாம் என்ன செய்யக்கூடாது, பெருமை அடிக்கக்கூடாது என்று நம்ம மார்க்கம் வலியுறுத்தி பேசுகிறது. உதாரணமாக திருமறை குர்ஆன்ல சூரா லுக்மான் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனத்தில் லுக்மான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பல்வேறு உபதேசங்கள் செஞ்சாங்களா இல்லையா? அந்த பல்வேறு உபதேசங்கள்ல ஒரு உபதேசம் என்ன என்று சொன்னால், வலா துஸஈர் ஹத்தக லின்னாசி வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். மகனே, உன்னுடைய முகத்தை பெருமையின் காரணத்தால் மக்களை விட்டும் நீ திருப்ப வேண்டாம். சரியா? பெருமையின் மூலமாக இவன்லாம் நம்மள்ட்ட பேசுறதா, இவன்கிட்ட போய் நம்ம போய் பேசுறதா என்று சொல்லி பெருமையின் காரணத்தால் உங்களுடைய முகத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், மக்களை விட்டும் திருப்ப வேண்டாம்.
வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, நீங்கள் பெருமையோடு இந்த பூமியில நடக்கவும் வேண்டாம். ஏன் என்று சொன்னால், இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், எவன் பெருமை அடிக்கக்கூடியவனோ ஆணவக்காரனோ அப்படிப்பட்ட ஆணவக்காரர்களை அல்லாஹ் நிச்சயமாக நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப பெருமை அடிக்க கூடாது, பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதற்கு இந்த வசனம் தெளிவான சான்று. என்பது மாத்திரமல்லாமல் சூரா பனு இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய பதினேழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, இந்த பூமியில் நீங்கள் பெருமையாக நடக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, இன்னக லன் தஹரிகல் அர்ல வலன் தபுலுகல் ஜிபால தூலா. சில பேர் பெருமையா நடக்கிறாங்கல்ல, அந்த பெருமை நடை என்பது நீங்கள் பூமியை பிளந்து விட முடியாது. அந்த பெருமையை ஆணவம் நடக்கிறாங்கல்ல, அது அல்லாஹ் சொல்றான், லன் தஹரிகல் அர்ல, கண்டிப்பாக நிச்சயமாக உங்களால் பூமியை பிளந்து விட முடியாது. வலன் தபுலுகல் ஜிபால தூலா, மலை அளவுக்கு நீங்கள் உயர்ந்து விடவும் முடியாது, மலை அளவுக்கு நீ உயரவும் முடியாது, பூமியை பிளக்கவும் முடியாது. உனக்கு ஏன் பெருமை, ஏன் பெருமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப பெருமை என்பது மார்க்கத்தில் கூடாது, ஹராம் என்பதற்கு இந்த வசனங்கள் தெளிவான சான்று. என்பது மாத்திரமல்லாமல் இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது ஹதீஸா இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, என் அருமை சஹாபாக்களே, அல் கிப்ரியா ரிதாயி, பெருமை என்பது என்னுடைய ஆடை. பெருமை யாருக்குரியது? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது. பெருமை என்பது எனக்கே உரியது, என்னுடைய ஆடை. ஃபமன் யுனாசிஉனி அஸ்ஸப்துஹு, யார் என்னுடைய ஆடையை இழுக்கிறார்களோ, பிடுங்க முயற்சிக்கிறார்களோ அவர்களை கண்டிப்பாக நான் என்ன செய்வேன், அதாபு செஞ்சே தீருவேன் என்று அல்லாஹ் அல்லாஹ் சொல்றதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே. அப்ப பெருமைங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும்தான் சொந்தங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் அதே இமாம் முஸ்லிம் அவர்களே தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் தொண்ணூத்தி ஒன்னாவது ஹதீஸா இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. லா எதுஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபிரின், யாருடைய இதயத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர்களால் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொன்னாங்க. அப்படின்னு சொன்ன உடனேயுமே சஹாபாக்கள் கேள்வி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க அழகான ஆடைகள் உடுத்துவது, அழகான செருப்புகள் போடுவதும் பெருமையாக இருக்குதா, அதுவும் பெருமையில வந்து அடங்கிருமா என்று கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க, அழகான ஆடைகளை உடுத்துவதோ அழகான செருப்புகள் போடுவதோ என்ன இல்லை, பெருமை இல்லை. ஏன் என்று சொன்னால், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். மாறாக பெருமை என்றால் என்ன என்று சொன்னால் இரண்டு தான் பெருமை. ஒன்னு பத்தருல் ஹக், உண்மையை ஏற்க மறுப்பது. உண்மையை இவன் சொல்லி நம்ம கேட்கிறதா, இவன் சொல்லி நம்ம ஏத்துக்கிறதா அப்படின்னு உண்மையை ஏற்க மறுப்பதும், கம்துன் நாஸ், மக்களை தம்மை விட கீழாக நினைப்பதும் பெருமையாக இருக்கிறது. நான் தான் உயர்ந்தவன், இவன்லாம் எனக்கு நிகர் கிடையாது, என்னை விட கீழே என்று நினைப்பதும் உண்மையை ஏற்க மறுப்பதும் எதுவாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபைக்கு சொல்லிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அதனால தான் உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜு பண்றோம்ல, இந்த ஹஜ்ஜில அரஃபாவுக்கு கண்டிப்பா போய் ஆகணும், அப்படிதானே? ஒரு ஹாஜி அரஃபாவுக்கு போகாட்டி ஹஜ்ஜு செல்லுமா? ஹஜ்ஜு செல்லாது. ரசூல்லா தெளிவா சொல்லுவாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான், ஹஜ்ஜு என்றாலே அரஃபாவில் தங்குவதுதான் என்று சொன்னதாக ஹதீஸ் பேசுகிறது. ஏன் இப்படி சொன்னாங்கன்னு சொன்னா, பெருமைக்கு அந்த மக்கள் வந்து பெருமை அடிச்சாங்க. எந்த மக்கள் பெருமை அடிச்சாங்க? மக்காவுடைய காவிர்களில் குறைஷிய மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், அரஃபா என்பது வந்து ஹரம் கிடையாது. காபத்துல்லா வந்து புனித பூமி, சஃபா மர்வா என்ன புனித பூமி, மினா என்ன புனித பூமி, முஸ்தலிஃபா என்ன புனிதம். அரஃபா என்பது புனிதமா புனிதம் இல்லையா? அரஃபா என்பது புனித பூமி அல்ல. நீங்க நீங்க போய் பாத்தீங்களாக்கு, முஸ்தலிஃபா போறிய பத்தியலா போய் பாத்தீங்களாக்க, ஏறக்குறைய ஒரு அரஃபாவுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே போர்டு போட்டிருப்பாங்க, நிகாயத்துல் ஹரம், ஹரம் எல்லையுடைய முடிவு என்று போட்டிருப்பாங்க. அதை தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் போனாதான் என்ன வரும், பிதாயத்துல் அரஃபா, அரஃபாவுடைய எல்லை ஆரம்பம் என்று வரும். அப்ப காபத்துல்லா ஹரம் புனித பூமி, சஃபா மர்வா புனித பூமி, மீனா புனித பூமி, முஸ்தலிஃபா புனித பூமி, அரஃபா என்ன இல்ல, புனித பூமி இல்லை. அப்ப மக்காவுடைய அந்த காவிர்கள்ல குறைஷிய மக்கள் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவங்களும் ஹஜ்ஜு பண்ணுவாங்க. அவங்களும் ஹஜ்ஜு பண்ணும்போது நாங்கெல்லாம் வந்து குறைஷியர்கள், நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் கண்ணியமிக்கவர்கள், நாங்கெல்லாம் வந்து அரஃபாவுக்கு வரமாட்டோம். ஏன் வரமாட்டோம்? அரஃபா என்பது ஹரமில் இல்லை, புனித பூமியில் இல்லை, நாங்கள் உயர்ந்தவர்கள், அதை விட்டு வெளியே போகக்கூடாது, நீங்க எல்லாம் சாதாரண தாழ்ந்தவர்கள், நீங்க வந்து அரஃபாவுக்கு போங்க என்று அந்த மக்கள் சொன்னார்கள். அப்படி சொன்னனால அந்த குறைஷிய மக்கள் மட்டும் முஸ்தலிஃபாவுக்கு எங்கிருந்து வருவாங்கன்னு சொன்னா எங்கிருந்து வருவாங்க? மினாவிலிருந்து. அரஃபாவுக்கு போகாம அந்த குறைஷிய மக்கள் மட்டும் மினாவுலேருந்து முஸ்தலிஃபாவுக்கு வருவாங்க. பாக்கி எல்லா ஹாஜிகளும் முஸ்தலிஃபாவுக்கு எங்கிருந்து வருவாங்க? அரஃபாவிலிருந்து வருவார்கள். புரியுச்சா? அப்படி அந்த மக்கள், அந்த குறைஷிய மக்கள் மட்டும் நாங்க அரஃபாவுக்கு வரமாட்டோம், அது புனித பூமி இல்லை என்று சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு பதிலாகத்தான் சூரத்துல் பக்கராவுடைய நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆயத்தை அல்லாஹ் இறக்குவான். ஃபைதா அஃபதுத்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுகுருல்லாஹ இந்தல் மஷாரில் ஹராம். நீங்கள் ஃபைதா அஃபதுத்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாவை நீங்கள் முடித்து விட்டால் அரஃபாவிலிருந்து நீங்கள் முஸ்தலிஃபாவிற்கு செல்லுங்கள். மினாவிலிருந்து போகக்கூடாது. எங்கிருந்து போகணும்? அரஃபாவிலிருந்து முஸ்தலி மஷாருல் ஹராம் என்று சொன்னால் முஸ்தலிஃபா. மஷாருல் ஹராம்டா என்ன? முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபாவுல பள்ளிவாசலுக்கு பத்தியல, அந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்ன? மஷாருல் ஹராம். புரிஞ்சா? அல்லாஹ் வச்ச பேரு, அல்லாஹ் வச்ச பேரு. அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்கள் முஸ்தலிஃபாவிற்கு எங்கிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் எங்கிருந்து வரணும்? அரஃபாவிலிருந்து வர வேண்டுமே தவிர மினாவிலிருந்து நீங்கள் முஸ்தலிஃபாவிற்கு சென்றால் உங்க ஹஜ்ஜி செல்லாது, அரஃபாவுக்கு கண்டிப்பா நீங்க போகணும் அப்படின்னு இந்த ஆயத்து வந்த பிறகுதான் ரசூல்லா சஹாபாக்கள் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான், அரஃபாவில் தங்குவதுதான் சொன்னதா ஹதீஸ் இருக்குது. அப்ப அந்த மக்கள் பெருமை அடிச்சாங்கல்ல, அந்த பெருமைக்கு சாவுமடிதான் அரஃபாவிற்கு ஹாஜிகள் செல்வது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுல வந்து பெருமை வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. சில பேரை பார்த்தீங்களாக்க பிறப்பால் பெருமை அடிப்பாங்க. சில பேர் அழகை வச்சு என்ன செய்வாங்க? பெருமை அடிப்பாங்க. சில பேர் காசு பணங்களை வச்சு பெருமை அடிப்பாங்க. சில பேர் செல்வாக்குகளை வச்சு பெருமை அடிப்பாங்க. சில பேர் சக்தியை வச்சு பெருமை அடிப்பாங்க. அப்ப எந்த வகையிலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பெருமை அடிக்க கூடாது என்று இஸ்லாம் பேசுகிறது. உதாரணமாக பிறப்பால் பெருமை அடிக்கிறாங்கல்ல, இது முதல்ல பெருமை பிறப்பால் யார் அடிச்சதுன்னு சொன்னா யார் அடிச்சது? இப்லீஸ் அடிச்சான். முதல் பெருமை யாருக்கு வந்தது என்று சொன்னால் யாருக்கு வந்துச்சு? பிறப்பால் இப்லீஸ் வந்து பெருமை அடிச்சான். இப்லீஸ் பெருமை அடிச்சனால தான் சொர்க்கத்திலிருந்து அவன் தூக்கி வீசப்பட்டான், கீழே இறக்கப்பட்டிருக்கிறான் என்றெல்லாம் குர்ஆன் சுன்னா பேசுகிறது. உதாரணமாக சூரத்துல் ஆராஃப் ஏழாவது சூறாவுடைய பன்னெண்டாவது ஆயத்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் எல்லாம் இந்த ஆதமுக்கு என்ன செய்யுங்க? சஜதா செய்யுங்கள் சொன்னான்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமுக்கு என்ன செஞ்சான்? நீங்கள் எல்லாம் சஜதா செய்யுங்கள் என்று சொன்னான். அப்படி செய்யும் போது எல்லோரும் சஜதா செய்தார்கள். யாரை தவிர? இப்லீஸை தவிர. இப்லீஸ் ஏன் சஜதா செய்யவில்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டானா, அஸ்ஜுது லிமன் ஹலக்த தீனா, அல்லாஹ் மண்ணால் படைக்கப்பட்டவனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சஜதா செய்வதா? புரிஞ்சா? சஜதா செய்ய மறுத்தா பாருங்க. சஜதா செய்ய மறுத்ததுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஆதாமோ மண்ணால் படைக்கப்பட்டவர், நான் யாரு? நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பால் படைக்கப்பட்ட நான் உயர்ந்தவனாக இருக்கிறேன், மண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் தாழ்ந்தவராக இருக்கிறார். எனவே நான் அவருக்கு என்ன செய்ய மாட்டேன்? சஜதா செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவன் சொன்னான், ஆனா ஹைரு மின்ஹு, நான் யாரை விட சிறந்தவனாக இருக்கிறேன்? ஆதமை விட நான் சிறந்தவன், எனக்குத்தான் அவர் வந்து பண்ணுமே தவிர அவருக்கெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறப்பால் பெருமை அடித்தானா இல்லையா? அப்பதான் அல்லாஹ் சொன்னா, கால ஃபஹபித் மினஹா ஃபமா யகூன லக அன் ததகப்பர ஃபீஹா ஃபஹ்ருஜ் இன்னக மினஸ் சாகிரீன். நீ இந்த சொர்க்கத்தில் என்ன செய்து விடு, வெளியேறி விடு. அன் ததகப்பர ஃபீஹா, கிபுரு வந்த காரணத்தால், பெருமை வந்து விட்ட காரணத்தால் இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியேறி விடு. இன்னக மின சாகிரீன், சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் ஒருவனாக நீ ஆகிவிட்டாய் என்று அல்லாஹ் சொன்னதாக குர்ஆன் பேசுகிறது. அப்ப பிறப்பாலும் பெருமை அடிக்க கூடாது. சில பேருக்கு பார்த்தீங்களாக்க பணம் என்ன செய்யும்? யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ அவர்களுக்கு பணம் என்பது சோதனையாக நினைப்பான். இதை வந்து அல்லாஹ் சோதிக்கிறான், கொடுத்து என்ன செய்யறான்? இந்த பணத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கிறான், இந்த சொத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கிறான் என்று யார் யோசிப்பாங்கன்னு சொன்னா, யார் யோசிப்பாங்க? யாருக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்குதோ அவங்க யோசிப்பாங்க. யாருக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையோ அவங்க என்ன செய்வாங்க? அதை பெருமைக்குரிய காரணமாக ஆக்கி விடுவார்கள். அப்ப சொத்து சுகம் என்பது, காசு பணம் என்பது, செல்வம் செல்வாக்கு என்பது எதை உருவாக்கிறது? பல பேருக்கு பெருமையை உருவாக்குகிறது. இதை பற்றியும் நீங்கள் பணத்தை கொண்டு பெருமை அடிக்க வேண்டாம். குர்ஆனே பேசுகிறது. நீங்கள் குர்ஆனை படித்து பாருங்கள். சூரத்துல் கஸஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஆறாவது வசனத்துல பேசுறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருத்தனுக்கு பெரிய செல்வத்தை கொடுத்தான். அவன் நல்லவன் கூட இல்ல, ரொம்ப கெட்டவன். ரொம்ப கெட்டவனுக்கு பெரிய செல்வத்தை கொடுத்தான். யாரு? காரூன். காரூன் என்ற ஒருவன், மூசா நபி காலத்தில் வாழ்ந்த ஒருவன், மூசா நபி காலத்தில் வந்து வாழ்ந்த ஒருவன், ஃபிரௌனுடைய தோஸ்து. ஃபிரௌனுக்கு யாரு தோஸ்து? பேர் என்ன? காரூன். அந்த காரூனுக்கு எக்கச்சக்கமான செல்வங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவனுடைய செல்வத்தை பற்றி அல்லாஹ்வே இந்த வசனத்திலே பேசுகிறான். லதனூ பில் உஸ்பதி உலில் குவா. அவனுக்கு இருக்கக்கூடிய செல்வம் இருக்கிறதே, அந்த செல்வத்தை எல்லாம் பீரோ பீரோவில் அடுக்கி அடுக்கி வச்சு அந்த சாவிகள் இருக்கு பத்தியலா, அந்த சாவிகளை பலமிக்க ஒட்டகங்கூட்டம் கஷ்டப்பட்டு சுமக்கும். சொத்தை இல்ல, சொத்து வச்சுக்கிற சாவிய, சொத்து வச்சுக்கிற சாவிய மட்டும் ஒட்டக கூட்டம் என்ன செய்யுமா?
அப்படி கஷ்டப்பட்டு சுமக்கேன், அந்த அளவுக்கு செல்வத்தை அவனுக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்படின்னு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தவனையுமே அவனுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லை பத்தியலா, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை பத்தியலா, இது அல்லாஹ்வுடைய சோதனை அப்படின்னு யோசிக்காம அவன் என்ன நினைச்சான், இது நான் தான், என்னுடைய உழைப்பு, என்னுடைய திறமை, என்னுடைய சொத்து என்ற தப்பு கணக்கு போட ஆரம்பித்தான். போட ஆரம்பிச்சு அப்படியே ஒட்டக கூட்டம் போகுது. ஒட்டக கூட்டத்துக்கு மேல என்ன இருக்குது? சாவிகள் சாவிகள் இருக்கிறது. மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. மக்கள் எல்லாம் பார்த்து விட்டு ஏங்கினார்கள். யா லைத்தலனா மிஸ்லா மா ஊத்திய காரூன், மக்கள் எல்லாம் சொன்னார்கள், காரூனுக்கு கொடுக்கப்பட்ட சொத்தை போன்று செல்வத்தை போன்று அல்லாஹ் நமக்கும் தந்திருந்தால் என்று சொன்னார்கள். அப்படியெல்லாம் அந்த ஆணவத்தை காட்டிவிட்டு பகல் நேரத்துல அந்த ஆணத்தை ஆணவத்தை காட்டிவிட்டு என்ன பண்ணிடுறான்? படுத்து தூங்கிடுறான். படுத்து தூங்கும் போது அதே நைட்டில் அல்லாஹ் என்ன செய்தான் என்று சொன்னால், ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்ல், பெரிய ஒரு பூகம்பத்தை அல்லாஹ் உருவாக்கினான். எங்கேயுமே பூகம்பம் இல்லை. அந்த காருடைய அந்த மாளிகை இருக்கு பத்தியலா, அந்த மாளிகை அந்த இடத்தில் மாத்திரம் பூகம்பம். அந்த இடத்தில் பூகம் ஏற்பட்டு விட்டு அந்த பூகம்பத்தால் பூமியில் அவனை என்ன செஞ்சோம்? உள்ள இழுத்தோம். அவனை மாத்திரமல்ல, வபிதாரிகில் அருள், அவனுடைய தார், அவனுடைய மாளிகை இருந்துச்சே, மாளிகையும் சேர்த்து என்ன பண்ணிட்டோம்? பூமிக்குள்ள இழுத்துட்டோம் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அவ பணத்தை வச்சு பெருமை அடிக்கிறான்ல, பெருமை அடி காரூனுக்கு இல்லாத செல்வமா, அவன்கிட்ட இல்லாத சொத்தா பெருமை அடிச்சான், அவன் என்ன பண்ண அல்லாஹ் அழிச்சிட்டான் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்ப எதை வைத்தும் சில பேருக்கு இல்ம வச்சு பெருமை இருக்கும், சில பேருக்கு என்ன கல்வியை வச்சு பெருமை இருக்கு, சில பேருக்கு பேச்சாற்றல் பேச்சாற்றலை வச்சு பெருமை இருக்கு, சில பேருக்கு கூட்டத்தை வச்சு பெருமை இருக்கு. எதை வைத்தும் பெருமை அடிக்க கூடாது. பெருமை என்பது யாருக்கு உரியது? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது என்று நம்ம நம்பணும். அதனால தான் சஹாபாக்கள் எல்லாம் பெருமை இல்லாமல் அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு இருந்தாங்க என்ற வரலாறுகள் பேசுகின்றன. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பாலஸ்தீனத்துக்கு வெற்றிக்காக போனாங்கல்ல, அந்த வெற்றியுடைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போனாங்கல்ல, அப்ப என்ன பண்ணாங்க? ஒரு ஒட்டக, ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள், மாறி மாறி என்ன பண்றாங்க? சவாரி பண்ணி கொண்டு போகிறார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கீழே ஒட்டகத்துடைய கைத்தை பிடிச்சுக்கிடுவாங்க. அவர் வேலைக்கு வந்தார்ல, ஹெல்ப் பண்ண வந்தார்ல, அவர் என்ன செய்வாரு? மேல வருவாரு. மாறி மாறி சவாரி பண்றாங்க. ஏறக்குறைய பாலஸ்தீனத்துக்கு பக்கத்துல போயிட்டாங்க. அப்படி போனவனையுமே அன்றைய தளபதியாக இருந்த அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவை வரவேற்கிறதுக்காக பலஸ்தீனத்தை விட்டு வெளியே வருவாங்க. ஹலீஃபா வர்றாங்கல்ல, வரவேற்கிறோம்ல, அதனால பலஸ்தீனத்தை விட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்து பார்த்தா மேல இருக்கிறது யாரு? அந்த வேலைக்காரர் இருப்பாரு. ஹலீஃபா என்ன செய்வாங்க? கீழே அந்த கைத்தை பிடிச்சிட்டு வருவாங்க. அதை பார்த்து அபூ உபைதா பின் ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி, அந்த தளபதி சொன்னாங்க, யா அமீர் அல் முஃமினீன் இன்ன இலாம ஷாமி யஹ்ருஜூன இலைக்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, இந்த பாலஸ்தீனத்துடைய தலைவர்கள் எல்லாம் உங்களை வரவேற்கிறார்கள், வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க இப்படி வர்றீங்களே, வலா நுஹிப்பு அன் யரௌக அலா ஹாதிஹில் ஹாலா, இந்த நிலையில் நாங்கள் உங்களை பார்க்க விரும்பவில்லை, இந்த நிலையில் நாங்கள் உங்களை பார்க்க விரும்பவில்லை. அதனால் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க மேல ஏறுங்க, அவர் என்ன செய்யுங்க, கீழே இறக்கி விடுங்க என்று சஹாபாக்கள் தளபதிகள் எல்லாம் சொன்னார்கள். சொன்னால் ஹலீஃபா சொல்லுவாங்க, இன்னமா அஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு இஸ்ஸத்தை தந்திருக்கிறான். எதை கொண்டு? இஸ்லாத்தை கொண்டு. இஸ்லாத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்துக்கிறான். ஃபலா நுபாலி பி பி மகாமலத்தின் நாஸ், மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதையெல்லாம் நீங்க வந்து பொருள்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஹலீஃபா வந்து அவர்கிட்ட சொன்னாங்க என்று வரலாறு பேசுகிறது. அப்ப இவ்வளவு பெரிய ஹலீஃபா எவ்வளவு அடக்கத்தோடு இருந்தாங்கிறதுக்கு இந்த வரலாறு வந்து அழகான ஆதாரம். அதனால ஒருவேளை ஒருவருக்கு பெருமை வந்து விட்டால், என்ன மனசுக்குள்ள பெருமை வருமா இல்லையா? ஒருவேளை மனசுக்குள்ள பெருமை வந்து விட்டால் நம்ம சொல்ல வேண்டிய துஆ என்ன என்று சொன்னால், என்ன துஆ சொல்லணும்? அஊது பி- குர்ஆன்ல வருது. குர்ஆன்ல சூரத்துல் முஃமின் நாற்பதாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது ஆறாவது ஆயத்து, உங்களுடைய உள்ளத்தில் பெருமை வந்துவிட்டால் நீங்கள் ஓத வேண்டிய துஆ ஃபஸ்தஇது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்கள், உதவி தேடுங்கள், பாதுகாப்பு தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்ப பெருமை என்கிற இந்த எண்ணம் வந்துவிட்டால் முதல்ல அஊது சொல்லணும். ரெண்டாவது, நமக்கு இந்த நேமத்துகளை அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா, அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும், ஷுக்குரு பண்ணணும், நன்றி சொல்லணும். ரெண்டாவதாக. மூன்றாவதாக என்ன என்று சொன்னால், நம்ம கீழே ஒரு துவா எழுதி போட்டிருக்கிறோம்ல, இமாம் புகாரி சஹீஹுல் புகாரில எட்நூத்தி பதினேழாவது ஹதீஸா போட்டிருக்கிறாங்கல்ல, என்ன ஹதீஸு? சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹு மக்ஃபிர்லி. அல்லாஹ்வே எங்கள் ரப்பே, நீ பரிசுத்தமானவன், உன்னுடைய பரிசுத்த தன்மைகளை கொண்டே நான் உன்னை புகழ்ந்த வண்ணமாக இருக்கிறேன், அல்லாஹ்வே என்னை மன்னித்து விடுவாயாக அப்படின்னு. பெருமை ஏற்பட்டு விட்டால் மனசுக்குள்ள வந்துட்டா என்ன செய்யணும், இதை ஓதுங்க. ஏன் இதை ரசூல்லா சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, இதாஜா நஸ்ருல்லாஹ் சூரா, அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் வந்துவிட்டால் நீங்க மக்களை பாப்பீங்க, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வருவாங்க, இருக்குதா இல்லையா? அப்படி வருகிற போது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருக, உங்களுக்கு வந்து நம்முடைய இருபத்தி மூணு வருஷத்துடைய தியாகம், நம்ம சேவை, நம்மளுடைய சேவையின் மூலமாக கூட்டம் கூட்டமா மக்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க என்கிற நான்கு என்கிற பெருமை வந்து விடாமல் என்ன செய்யுங்க, சுபஹானக அல்லாஹும்ம, அல்லாஹ்வே நீ பரிசுத்தமானவன், ரப்பனா வ பிஹம்திக, எங்கள் ரப்பே உன்னுடைய புகழை கொண்டு நான் உன்னை புகழ்ந்த வண்ணமாக இருக்கிறேன், அல்லாஹு மக்ஃபிரிலி, இந்த பெருமை வந்து விட்டதா இல்லையா சின்ன மனசுக்குள்ள, அல்லாஹு மக்ஃபிரிலி, அல்லாஹ் என்ன செய்வாயாக, என்னை மன்னித்து விடுவாயாக என்று துவா கேட்குமாறு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கிறாங்க. அப்ப என் அருமை சகோதரர்களே, பெருமை என்பது அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் சொந்தம். எந்த வகையில் செல்வமோ செல்வாக்கோ அழகோ எந்த வகையில நமக்கு அல்லாஹ் அதிகமா கொடுத்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஷுக்குரு பண்ணிட்டு தன்னடக்கத்தோடு வாழணுமே தவிர ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, பெருமை அடிக்க கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தன்னடக்கத்தோடு வாழ்ந்தாங்களோ, சஹாபாக்கள் எப்படி தன்னடக்கத்தோடு வாழ்ந்தாங்களோ, அதுபோன்று பெருமை இல்லாமல் தன்னடக்கத்தோடு வாழக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.